Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் இருபத்தி நான்கு. தன் வீட்டிற்கு கிளம்ப தயாராக நின்றவரின் முழங்கையை இறுக்கமாக பற்றி கொண்டான் முரளி. ஏன் மாமா, யாரோ எதுவோ சொன்னாங்கன்னு என்னை இப்படித்தான் விட்டுட்டு போயிடுவியா? ஏன் அவங்க சொன்னதுக்கு ஆமா அப்படித்தான் அப்படின்னு சொல்லலாம் இல்ல? அதுல என்ன தப்பு இருக்கு? உனக்கு சத்யா ஒரே பொண்ணு தானே மாமா, உன்னை நான் பாத்துக்காம வேற யார் பாத்துக்குவா? ஆனா நீ என்னை விட்டுட்டு வேண்டாம்னு போற இல்ல. என்னோட தம்பிங்க மட்டும் இல்ல மாமா, நானும் அப்பா அம்மா இல்லாத பையன்தான். குரல் உடைந்து வந்த அவனுடைய வார்த்தைகளை கேட்ட சத்யா அதிர்ந்து நின்றாள். அவள் மனதில் சுருக்கென்று ஒரு வலி தைத்தது. அவன் சொல்வதும் உண்மைதானே. அம்மா அப்பா இழந்த வலியை அவனும் தானே உணர்ந்திருப்பான். கிரியாவது விவரம் தெரியாத பிள்ளை. பதினேழு வயது வரை தன்னை சீராட்டி வளர்த்த பெற்றவர்களை தொலைத்த போது அவனும் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான். அவன் தம்பிகளுக்கும் அவனுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அவன் மூத்தவன் என்பதால் அவனுக்கு வலிகளும் வருத்தங்களும் இருக்கக்கூடாதா? ச்சே, நானும் சேர்ந்து அவனை எவ்வளவோ பேசிவிட்டேனே என்று எண்ணிக்கொண்டே அவர்களை நோக்கினாள். கலங்கி இருந்த அவன் கண்களை கண்டவர் அதனை தாங்க முடியாமல் அவனை அணைத்து கொண்டார் சங்கரன். கட்டிலில் அமர்ந்திருந்தவனை தன் வயிற்றோடு கட்டிக்கொண்டு அவன் தலையை கோதியவர், ஏண்டா இப்படி சொல்ற? நீ என் மருமகன்டா, என்னோட முரளி என்றார். அப்புறம் ஏன் மாமா இப்போ போற? நீ இன்னொரு தடவை வரலன்னா கூட பரவாயில்ல, இப்போ இங்கிருந்து போகாத மாமா, எனக்கு கஷ்டமா இருக்கு. சரிடா, நான் போகல, போதுமா? அழாத. எனக்கு யாருமே இல்லை மாமா. கண்களில் வழியும் நீரோடு அவன் கூற, அப்படியே வாயிலேயே போடுவேன் என்று அவனை விலக்கி மிரட்டினார் சங்கரன். லட்டு மாதிரி ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன், யாருமே இல்லைன்னு சொல்ற, பிச்சிடுவேன் பிச்சு. சட்டென சுதாரித்தவன், அது அப்படி இல்லை மாமா, அவளே சின்ன பொண்ணு, அவகிட்ட என்னோட கஷ்டத்தை எல்லாம் சொல்ல முடியுமா? நான் அதுக்காக சொன்னேன் என்று சமாளித்தான். சரி சரி, அதுவும் சரிதான். இனிமேல் உனக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் என்கிட்டயே சொல்லு, சரியா? நான் இப்போ போகல, நாளைக்கு வீட்டுக்கு போறேன், போதுமா? புன்னகைத்தான் முரளி. அந்த புன்னகையை கண்டவளுக்கு மனம் முழுவதும் வலி நிறைந்தது. அமைதியாக உள்ளே நுழைந்தாள். இரவு தன் தந்தைக்கு இட்லி வைத்த டப்பாவில் போட்டு எடுத்து வைத்திருந்தவள் அதனை நீட்ட, சத்யா, நான் நாளைக்கு தான் போறேன் என்றார் சங்கரன். என்னப்பா, நான் அவ்வளோ தூரம் சொன்னேன், நீ கேட்கல, உன் மருமகன் என்ன சொன்னாரு, உடனே சரின்னு சொல்லிட்ட என்று அவனை ஒரு பார்வை பார்த்தாள். ஆச்சரியமாக அவளை பார்த்து கொண்டிருந்தான் முரளி. அதெல்லாம் அப்படித்தான், நீ போ என்று அவளை அனுப்பிவிட்டார் சங்கரன். எங்கே அவன் அழுதது தெரிந்தால் மகள் வருத்தப்படுவாளோ என்று எண்ணி அவசரமாக அனுப்பி வைத்தார். அதற்கு பிறகு அவள் மனதில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. பிள்ளைகள் சாப்பிடுகையில் முரளியும் சாப்பிட்டானா என்ற ஒரு எண்ணம் மனதிற்குள் எழும்.
அண்ணி, என்ன ஆச்சு? வேணு கேட்டான். இல்ல, உங்க அண்ணன் சாப்பிட்டாரான்னு யோசிச்சேன். ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்க அண்ணன் செல்போன் வச்சிருக்காரா என்ன? இல்ல அண்ணி, எந்த கடையில இப்போ இருப்பாருன்னு நந்துவுக்கு தெரியும். அவன்கிட்ட கேட்டா சொல்லுவான். அங்க ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசலாம். நந்துவை அழைத்து கேட்டாள். அவன் விவரம் உரைத்தான். நந்துவையே அழைத்து கேட்கச் சொன்னாள். இல்ல அண்ணி, அண்ணன் வெளியே சாப்பிட மாட்டார். எந்நேரமானாலும் வீட்டுக்கு வந்துதான் சாப்பிடுவாரு. திகைத்தாள் சத்யா. எத்தனையோ முறை நேரம் தவறி வீட்டிற்கு வந்திருக்கிறான். இந்நேரம் வரை சாப்பிடாமல் இருந்திருப்பானா என்ன என்று அவனை சாப்பிட அழைத்ததில்லை. அவனாக வந்து அமர்ந்தால் மட்டுமே சாப்பாடு வைத்திருக்கிறாள். அவள் முகத்தில் தோன்றிய மாற்றம் கண்டு என்ன நினைத்தார்களோ. அண்ணி, அதுக்கு ஏன் ஃபீல் பண்றீங்க? நீங்க கேரியர்ல போட்டு கொடுங்க, நந்து கொண்டு போய் கொடுத்துடுவான். என்னடா என்றான் வேணு. ஆமா அண்ணி, இனிமேல் நீங்க டைமுக்கு கேரியர்ல கொடுத்துருங்க. அண்ணன் எங்க இருப்பாருன்னு தான் எனக்கு தெரியும் இல்ல, நான் கொண்டு போய் கொடுத்துடுறேன். அண்ணனும் வேலைக்கு சரியா சாப்பிடுவாரு என்றான் நந்து. அதன்பிடையே அதன்படியே அதற்கு பிறகு பிள்ளைகளுக்கு உணவு வைக்கையில் அவனுக்கும் கேரியரில் வைத்து அனுப்பிவிடுவாள். அப்படி கொடுக்க ஆரம்பித்த பிறகு அவளிடம் ஏதாவது சொல்லுவானோ என்று எதிர்பார்த்து அவன் முகம் பார்ப்பாள் சத்யா. ஆனால் அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். வேலைக்கு சத்தான உணவை சாப்பிட்டு கொண்டிருந்ததால் அவனுடைய உடல் தேறியது. ஒல்லியான அவனுடைய தேகம் கொஞ்சம் வலுவடைந்தது. தம்பிகளை சத்யா நன்றாக கவனித்துக் கொள்கிறாள் என்ற எண்ணம் அவன் மனதில் தெம்பை கூட்டியது. கவலைகள் குறைந்தவுடன் ஒட்டியிருந்த கன்னம் கொஞ்சம் வெளியில் வந்தது. ஆனால் இதை பற்றியெல்லாம் சத்யா கவனிக்கவில்லை. இரவு வெகு நேரம் வரை கண்விழித்து அவன் கணக்கு எழுதி கொண்டிருப்பதை கண்டவள் அதனால் அவன் உறக்கம் தொலைவதை பற்றி யோசித்தாள். சங்கரனிடம் சென்று சத்தம் போட்டாள். ராத்திரி நாலு மணி நேரம் கூட ஒழுங்கா தூங்குறதில்ல. இப்படி இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? எதுக்கு இப்படி வேலை செய்யணும்? ஒழுங்கா பத்து மணிக்குள்ள இல்ல மிஞ்சி போனா பதினோரு மணிக்குள்ள முடிகிற மாதிரி ஏதாச்சும் வேலையில சேர்த்து விடுப்பா. என்ன சம்பாத்தியம் கம்மியாதான் வருமா? பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். அவர் கொடுக்கிற பணத்துல என்னால சமாளிச்சுக்க முடியும். ஆனா இப்படி உடம்பு கெடுத்துக்கிட்டா எப்படி? சரி சரி, நான் பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்காதப்பா, ஏதாச்சும் பண்ணு. ஆமா சொல்லிட்டேன். சரிடா, எனக்கு ஒரு வாரம் மட்டும் டைம் கொடு, அதுக்குள்ளே ஏதாச்சும் பண்றேன். மகளிடம் கெஞ்சலாக சொல்லியவர் வேறு எங்கேனும் நிரந்தரமான வேலையாக கிடைக்குமா என்று ஆராய ஆரம்பித்தார். அப்போதுதான் தியாகராஜனிடம் கணக்கு பிள்ளையாக இருந்தவர் இறந்துவிட அவர் வேறு நம்பிக்கையான ஆளை தேடிக்கொண்டிருப்பதாக தெரிந்ததும் அவரிடம் சென்று பேசினார். கெட்டிக்காரன், ரொம்ப நல்ல பையன், தைரியமா நீங்க வேலைக்கு வச்சுக்கலாம் என்றார் சங்கரன். எனக்கு அது பிரச்சனை இல்லை, எனக்கு பரஞ்சோதியே பழக்கம்தான், அவர் பையன்தானே, நிச்சயமா நம்பலாம். ஆனா அவன் நாலஞ்சு இடத்துல கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கானே, எனக்கு என்கிட்ட மட்டும் வேலை செய்யற மாதிரி தான் ஆள் வேணும். அங்க எல்லா இடத்துலையும் வேலையை விட்டுட்டு என்கிட்ட வருவானான்னு கேட்டு சொல்லுங்க.
என்றவர் கூடவே அவர் தரப்போகும் சம்பளத்தை பற்றியும் சொல்லிவிட்டார். இதுக்கு சம்மதம்னா வந்து என்ன பார்க்க சொல்லுங்க என்று விட்டார் தியாகராஜன். சரி என்று சொல்லிவிட்டு வந்து முரளியிடம் பேசினார் சங்கரன். என்ன மாமா இப்படி சொல்ற? இப்போ கிடைக்கிறத விட அந்த சம்பளம் கம்மியாதானே மாமா இருக்கு, செலவு அப்புறம் எப்படி சமாளிக்கிறது? அவன் யோசிக்க சத்யா கூறியதை பற்றி அவனிடம் சொல்லிவிட்டார் சங்கரன். என்ன மாமா சொல்ற, நிஜமாவா? ஆமாண்டா. அதை கேட்டவனால் நம்பவே முடியவில்லை. ஆனால் உடனே வேலைக்கு ஒத்துக்கொண்டான். என்னடா உடனே சரின்னு சொல்லிட்ட? சத்யா தானே நான் ஒரே இடத்துல வேலை செய்யணும்னு ஆசைப்படுறா, அப்படியே பண்ணிட்டு போறேன் என்றவனை ஏற இறங்க பார்த்தார். என்னடா இப்படி பொண்டாட்டி தாசன் ஆயிட்ட? சும்மா இருமாமா என்று சொல்லிவிட்டு சிரிப்போடு சென்று விட்டான். அதன் பிறகுதான் தன் தியாகராஜனின் பெட்ரோல் பங்கில் வேலைக்கு சேர்ந்தான் முரளி. மூன்று வருடங்கள் கழித்து பிரதீப்பின் திருமணத்திற்கு சென்றிருந்தனர். சங்கரன், முரளி, சத்யாவோடு கிரி சிறுவன் என்பதால் வீட்டில் விட முடியாமல் அவனையும் அழைத்து கொண்டு வந்து விட்டாள் சத்யா. சமர்த்த பையனாய் சத்யாவின் முந்தானையையே பிடித்து கொண்டு சுற்றி கொண்டிருந்த கிரியை கொஞ்சம் பொறாமையோடுதான் பார்த்தனர் அனைவரும். போதாததற்கு ஒரு சாக்லேட்டை நீட்டினால் கூட தன் அண்ணியின் முகம் பார்த்து அவள் சரி என்றால் மட்டுமே வாங்கும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். ஒரு ஒன்பது வயது பிள்ளை விளையாடச் செல்லக்கூட தன் அண்ணியின் அனுமதி கேட்டு நிற்பதை பார்த்து உள்ளுக்குள் பொறாமை கொண்டவர்களும் இருந்தனர். தாங்கள் பெற்ற பிள்ளைகளே தங்கள் பேச்சை கேட்காமல் சுற்றி கொண்டிருக்கையில் அவன் செய்கைகள் அவர்களை அவ்வாறு பொறாமை கொள்ளச் செய்தன. அது மட்டுமல்லாது இப்போது முரளியை பார்த்து விழி விரித்தவர்கள் ஏராளம். என்ன சங்கரன் மாமா, உங்க மாப்பிள்ளை கல்யாணத்தப்போ நையின்னு இருந்தாரு, இப்போ நல்லா ஜம்முன்னு இருக்காரு. அவர்கள் கோருகையில் முரளியை பெருமை பொங்க தன் தோளோடு அணைத்து கொண்டார் சங்கரன். அதை கேட்டு ஒரு நொடி திகைத்தாள் சத்யா. அப்போதுதான் அவனை சரியாக கவனித்தாள். எப்போதும் கூடவே இருப்பவன்தான், ஆனால் இதையெல்லாம் அவள் கவனிக்கவே இல்லை. ஆம், இருபத்தி மூன்று வயதில் அவ்வயதிற்கே உரிய வனப்போடு இருந்தவனை அப்பொழுதுதான் சரியாக கவனித்தாள். ஒட்டிய கன்னங்கள் காணாமல் போயிருக்க அவனுடைய கண்களில் இப்பொழுது வசீகரம் குடிக்கொண்டிருந்தது. எப்படி இத்தனை நாள் இதனை கவனிக்காமல் இருந்தேன் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டவள் அவனையேதான் பார்த்து கொண்டிருந்தாள். என்னடி பப்ளிக்கா புருஷனை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க என்று ஒரு அக்காக்காரி அவளை சீண்ட, அக்கா சும்மா இருக்கா என்று அடக்கிய அவளின் கன்னங்கள் சிவந்து போனது. மறுபடியும் ஒருவர் அவனிடமே கேட்டுவிட்டார். என்ன முரளி, ஹீரோ கணக்கா ஆயிட்ட என்றவருக்கு அவன் அளித்த பதிலில் திகைத்து விட்டாள் சத்யா. எல்லாம் சத்யாவால தான் சித்தப்பா, வேளா வேலைக்கு குறை இல்லாம நல்லா சாப்பாடு தரா, தம்பிங்களையும் அவளையே அவளே பாத்துக்கிறா, அப்புறம் எனக்கு என்ன கவலை இருக்கு? சம்பாதிக்க வேண்டியது அதை கொண்டு வந்து அவ கையில கொடுத்துட வேண்டியது, அவ்வளவுதான். வாழ்க்கை ஜாலியா போகுது, அப்புறம் என்ன சந்தோஷத்துக்கு குறைச்சல், ஹீரோ மாதிரி இருக்க வேண்டியதுதான் என்றான் சிரித்து கொண்டே. அதை கேட்ட சங்கரன் பெருமையோடு தன் மீசையை முறுக்கிக் கொண்டார். முரளியின் குரலில் தெரிந்த கம்பீரத்தையும் இப்பொழுதுதான் கண்டுகொண்டாள் சத்யா. திருமணமான புதிதில் எல்லாம் யாருடனும் அவ்வளவாக பேச மாட்டான். பொது இடங்களிலும் சற்று ஒதுங்கியே இருப்பவன் இன்று கணீர் என்ற குரலோடு சகஜமாக பேசிக் கொண்டிருந்த அவனை அவளால் ரசிக்காமல் இருக்கவே முடியவில்லை.
ஆனால் அவன் அப்படி இருக்க காரணம் நானா? தனக்குள் கேட்டுக்கொண்டாள். என்ன செய்து விட்டேன் நான்? ஒரு மனைவியின் உரிமையை கூட நான் அவனுக்கு தரவில்லையே. வேதனையோடு அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அதற்குள் அங்கு வந்த ஒருத்தி, என்ன மாம்ஸ் தாடியெல்லாம் வச்சிருக்கீங்க, லவ் ஃபெயிலியரா என்றாள் அவனை சீண்டி. அவசரமாக பதறினான் முரளி. ஐயோ அதெல்லாம் இல்லம்மா, சும்மா ஸ்டைலுக்கு தான். என்ன மாம்ஸ் இப்படி பதறீங்க, அக்கா மிரட்டி வச்சிருக்காளா? சேச்சே என்று சொல்லி சிரித்தான். ஆனா நல்லாதான் மாம்ஸ் இருக்கு என்று சொல்லி அவள் கன்னத்தை அவள் கிள்ள இங்கே இவளுக்கு பற்றி எரிந்தது. யாரை கேட்டு என் புருஷன் மேல கைய வைக்கிறா? அவளை பார்த்து நீ ஏன் அவ்வளவு பொறாமப்படுற? வேணும்னா நீயும் கிள்ள வேண்டியது தானே என்று அவள் மனசாட்சி கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியும் என்று அதனை அடக்கிவிட்டு யாரும் பார்க்காத நேரத்தில் தன் கணவனை ரசித்து கொண்டிருந்தாள் சத்யா. பெண் வீட்டினர் பிரதீப்பிற்கு எடுத்து தர வேண்டிய உடைகளின் எண்ணிக்கையில் ஒன்று குறைந்துவிட அதற்கு குத்தல் பேச்சாக பேசிக்கொண்டிருந்த வசந்தியை கண்டு திகைத்து போனாள் சத்யா. அவர் பேசுவதற்கு பிரதீப்பும் அமைதியாக நின்று இருக்க ஒரு நொடி திரும்பி தன் கணவனை நோக்கினாள் சத்யா. சத்யா, உனக்கு ஒரே பொண்ணு, உன்னை நான் தானே மாமா பார்த்துக்கணும். அவன் அன்று சொன்ன வார்த்தைகள் அவள் கன்னத்தில் யாரோ ஓங்கி அறைந்ததைப் போல் தோன்றியது. திருமணத்தின் போது நகைகள் எதுவும் தரக்கூடாது என்று அவன் கண்டிஷன் போட்டதால் அவனுக்கு சத்தம் இல்லாமல் பைக் வாங்கி தந்தார் சங்கரன். திருமணம் முடிந்த பின் அவன் கையில் சாவியை தர அதற்காக சண்டையிட்டான் முரளி. அவன் அப்பா வைத்திருந்த பைக்கில் செல்லும் போது விபத்து நேர்ந்துதான் அவன் அம்மாவும் அப்பாவும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். அவன் அப்பாவின் பைக்கும் அந்த விபத்தில் சேதாரம் ஆகிவிட்டது. அதனால் அவன் சைக்கிளை தான் உபயோகப்படுத்தி கொண்டிருந்தான். அதனால் தான் சங்கரன் அவனுக்கு புது பைக் வாங்கி தந்திருந்தான். ஏன் மாமா இப்படி பண்ற? கல்யாணத்துக்கு தான் இவ்வளவு செலவு பண்ணியே, இப்போ இதுக்கு வேற ஏன் செலவு என்று அவரை கடிந்து கொண்டு மனதே இல்லாமல் அவர் வாங்கி தந்ததை வாங்கி கொண்ட தன் கணவனையும் பிரதீப்பையும் ஒரு முறை அவள் மனம் ஒப்பிட்டு பார்த்தது. அவள் மனதில் முரளி மலை அளவு உயர்ந்து நின்றான். ஆனால் ஒன்றை கவனித்தாள். இருவரையும் சேர்த்து வைத்து நல்ல ஜோடி என்று யாரேனும் திருஷ்டி கழித்த போதும் அவர்களை சீண்டி கிண்டல் செய்த போதும் வெட்கம் கொண்டு அவள் அவனை காண்கையில் அவனோ ஒரு முறை கூட அவள் புறம் திரும்பவே இல்லை. சிரித்து கொண்டிருப்பானே ஒழிய அவன் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இருந்ததில்லை. வெட்கமோ காதலோ எதுவும் இன்றி இருக்கும் அவன் முகத்தை பார்க்கையில் அவள் மனம் அடிபட்டதைப் போல் ஆகிவிடும். அதற்கு காரணம் யார் என்று மனசாட்சி கேட்கும் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திண்டாடுவாள். அள்ள முடியாத வார்த்தைகளை கொட்டிவிட்டாள். இனி அவன் எதற்காக அவளிடம் வரப்போகிறான்? அவன் மானம் ரோஷம் உள்ளவன். இனி அவளை திரும்பியும் பார்க்கப் போவதில்லை. என்னாலும் அவளிடம் எந்த உரிமையும் எடுக்கப் போவதில்லை. அவளுக்கு அது புரிந்தபோது தாங்க முடியாத வலி கொண்டாள். சத்யா இந்த சூழ்நிலையை எப்படி சரி செய்தால் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.